எபிசோட் ஐம்பத்தி எட்டு. பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். வண்டியை விட்டு இறங்கிய போலீஸ் டே என்று கத்தியபடியே இறங்க வண்டியை ஓட்டிய போலீஸ் ஒன்றும் புரியாமல் பிரேக் போட அதை பார்த்து விட்ட அந்த பையன் வேக வேகமாக ஓட ஒரே ஓட்டமாக ஓட வண்டியை நிறுத்திய போலீசும் அவனை விரட்ட ஓடிய பையன் தடுக்கி கீழே விழ போலீஸ் அவனை பிடிக்க பாரிவின் ஆபீஸுக்கு சென்ற போலீஸ், சார் எவ்வளவு நாளா வேலை பார்க்குறீங்க? சார் நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, இங்க ஜாயின் ஆகி ஒன் வீக் தான் சார் ஆகுது. இதுக்கு முன்னாடி நான் பாண்டிச்சேரியில வேலை பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு இந்த ஆஃபீஸ்ல இருந்து ஆஃபர் வந்தது, நல்ல சேலரி, நல்ல பேக்கேஜ். ஸோ அந்த வேலையை விட்டுட்டு இங்க ஜாயின் பண்ணேன். இங்க ஒர்க் பண்றவங்களை பத்தி எனக்கு பெருசா எதுவும் தெரியாது. சரி, உங்க ஃபேமிலி? சார் நான் பேச்சுலர் சார், வீட்டில் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா அப்பா ஒரே ஒரு தங்க தங்க கல்யாணம் பண்ணி லண்டன்ல இருக்காங்க. என்னோட அட்ரஸ் வேணும்னாலும் நான் தரேன். பட் பொண்ணு பார்க்குற இந்த நேரத்துல போலீஸ் வந்தா என்னோட லைஃப் என்ன ஆகும் யோசிங்க. மாப்பிள்ளை வீட்டு எப்படின்னு அக்கம் பக்கம் விசாரிச்சா போலீஸ் வந்து போனாங்க என்னன்னு தெரியலன்னு சொல்ல மாட்டாங்களா? சொல்லுங்க ப்ளீஸ், புரிஞ்சுக்கோங்க சார். ஒன் வீக்ல பெருசா என்ன எனக்கு தெரிஞ்சிருக்க போகுது சொல்லுங்க. சாரி சார், எமோஷன் ஆகாதீங்க சார். நான் எல்லாத்தையும் ஏற்கனவே சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப கேட்டா எனக்கு என்ன தெரியும் சொல்லுங்க சார். நீங்க கோவப்பட்டு பிரயோஜனம் இல்லை. எங்க கடமைய நாங்க செய்யறோம். எங்கேயோ ஏதோ ஒரு பொண்ணு இறந்து போனா உங்க ஆபீஸ்ல வந்து இத்தனை என்கொயரி கேட்க மாட்டோம். இத்தனை வருஷமா உங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்ண பொண்ணு இறந்துருக்காங்க. நீங்க தான் அதை புரிஞ்சுக்கிட்டு கோஆப்ரேட் பண்ணணும். நீங்களே கோவப்பட்டா சொல்லுங்க சார். நாங்க எங்க கடமையை செய்ய வந்திருக்கோம். நீங்க இப்படி பொறுப்பு இல்லாம இருந்தா எப்படி? சரி, இங்க இன்னொரு லேடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க வரலையா? இல்ல சார், அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, லீவ் போட்டு இருக்காங்க, நாளைக்கு வந்துருவாங்க. நாளைக்கு கண்டிப்பா வந்துருவாங்கல்ல? வந்துருவாங்க சார். சரி சார், நாளைக்கு பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு எழுந்து அங்கிருந்து அவர்கள் இருவரும் கிளம்ப, அவர்கள் சென்ற பின் மேனேஜர் சரணுக்கு கடுப்பாக இருந்தது. கோவத்தில் தலை வலித்தது. என்ன செய்வது என்று புரியாமல், இதுக்கப்புறம் இங்க இருக்கிறது சரியில்லை, இந்த மூட்ல வேலை பார்த்தாலும் சரி வராது என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டு பெல்லை அடித்து வாட்ச்மேனை கூப்பிட, சொல்லுங்க சார் என்று பெல் அடித்த நொடி அவர் முன் நிற்க, சூடா ஒரு காஃபி கிடைக்குமா? தலை வலிக்குது நாதன். இதோ சார், அஞ்சு நிமிஷத்துல போட்டு கொடுக்குறேன் சார் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நாதன் நகர, அதற்குள் சரண் சிஸ்டமை லாக் அவுட் செய்துவிட்டு எல்லா ஃபைலையும் க்ளோஸ் செய்ய, அதற்குள் வாட்ச்மேன் நாதன் சார் என்று குரல் கொடுத்தபடியே வந்து அவர் டேபிளில் காஃபியை வைக்க நிமிர்ந்து பார்த்த சரண், thanks நாதன், நான் காஃபி குடிச்சிட்டு கிளம்புறேன், நீங்க ஒரு ஆஃப் அன் அவர் வரைக்கும் இருந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டு நீங்களும் கிளம்புங்க சரியா என்றான். ஆகட்டும் சார் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நாதன் கிளம்ப சரண் காஃபி குடித்துவிட்டு பெல் அடிக்க நாதன் வேகமாக வந்து அவருடைய பேக்கை எல்லாவற்றையும் கொண்டு சென்று காரில் வைக்க சரண் கிளம்ப நாதன் நேரத்தை பார்த்தபடி சிறிது நேரம் இருந்துவிட்டு ஷட்டரை க்ளோஸ் செய்ய யாரோ கூப்பிடும் குரல் கேட்டு திடுக்கிட்டு திரும்ப, இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.